Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம கருவேப்பிலை பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருவேப்பிலை பொடி செய்யறதுக்கு நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அது நல்ல எண்ணெய் காஞ்ச பிறகு உளுந்தம்பருப்பு ஒரு ஐம்பது கிராம் உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். நான் தோல் உளுந்து தான் எப்பயுமே பொடி, எந்த பொடி நுணுக்குனாலும் நீங்கள் தோல் உளுந்து சேர்த்து நுணுக்குங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். வாசமும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட் இருக்கும். இதை நல்லா கொஞ்சம் வறுத்துக்கோங்க. அடுப்பை கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு இந்த வறுக்கிற பொருள்லாம் வறுக்கும்போது கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப தீஞ்ச மாதிரி ஆகிடும். இந்த கலர் மாறுற அளவு வறுக்கணும்ல, அதனால சிம்மிலேயே வச்சு வருங்க. கருப்பு உளுந்து உடம்புக்கும் நல்லது கூட. அதனால் இது இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க, அதுவும் சேர்த்து செய்யலாம். இப்போ இது கூடவே அதே அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அதே ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு அதையும் இது கூட சேர்த்து நல்ல கலர் மாறுற அளவுக்கு வருங்க. பொதுவாக பருப்பு வறுக்கும்போது இந்த வாசம் வந்துருச்சுனாலே கொஞ்சம் நல்லா வந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவு வறுத்த பிறகு நான் ஒரு ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு நாலஞ்சு மிளகு சேர்த்துக்கிறேன். அது கொஞ்சம் நல்லா இருக்கும், அந்த வாசமாக நல்லா இருக்கும் அந்த மிளகு சேர்க்கும்போது. இப்போ அது கூட ஒரு ஸ்பூனு எள்ளு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருப்பு எளுந்தோ வெள்ளை எள்ளோ எது இருக்கோ அது சேர்த்துக்கோங்க. அது எள்ளு சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும், டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு மூணு பூண்டு பல் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் பொடி செய்கிறேன், அதனால இந்த அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அளவு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் டபுள் டபுளாக ஆக்கிக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான மிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ஆறு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த இதுக்கு இது காரம் வந்து இது சரியாக இருக்கும், அதனால நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூட வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. உப்பு காரமெல்லாம் நம்மளுடைய தேவைக்கு தகுந்தாப்புல சேர்த்தா சரியாக இருக்கும். இப்போ நான் ரெண்டு கைப்பிடி மெ கருவேப்பிள்ளைய நல்ல நிழல்லையே காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம இதில் சேர்த்துப்போம்.
பிள்ளைங்கெல்லாம் கருவேப்பிள்ளை எல்லாம் எல்லாருமே கருவேப்பிள்ளை தாளித்து போட்டோன்னா கீழே தூக்கி போட்டுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. இது பசங்கள்லாம் சாப்பிட்டா முடிக்கு நல்லா இது. அதனால நீங்கள் இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு தேவையான பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். நான் கட்டி பெருங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு அதையும் இதில் ஒன்றா வறுத்துக்கோங்க. இதை நீங்கள் இட்லி பொடியாகவும் தொட்டு சாப்பிட்லாம். இட்லிக்கு சாதத்தில் போட்டு எண்ணெய் ஊற்றி அந்த மாதிரி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வறுத்தா நம்மளுக்கு சரியாக இருக்கும் பாருங்கள். எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து ஒன்றா வறுத்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற விட்டுறலாம். இப்போ இதை நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இதை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிப்போம். இதுக்கு இன்னும் நம்ம தேவையான பொருளெல்லாம் சேர்த்து இது கூட அரைச்சிக்குவோம். இப்போ அதுக்கு ஒரே ஒரு பீஸு புளி சேர்த்துக்கிறோம். இந்த அளவு புளி சேர்த்தா போதும். அதுக்கு ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் தேவையான உப்பு சேர்த்துருவோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவு பொடி பண்ணி வந்தால் சரியாக இருக்கும் பாருங்க. இந்த அளவு நிற நிறன்னு இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சாதத்தெல்லாம் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.